ஒரு கேக்கு பண்ணதுக்கு என்ன அஷ்ட கஷ்டமாக படணும் இருக்கோ, அப்பா ரொம்பவே கஷ்டங்க. ரியலி எனக்கு கேக்கு பண்ண தெரியலனாலும் இருந்தாலும் கற்றுக்கிட்டு எப்படியோ முடிச்சிட்டேன். ஆனால் ஃபினிஷிங் வந்து எனக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து மைதா எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஜலிச்சு, அதாவது 3 வாட்டி கிட்டக்கிட்ட நான் ஜலிச்சு ஜலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. எல்லா வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறதுன்னா, நல்லா நீங்கள் எவ்வளோ ஜலிக்கிறீங்களோ அந்த மாதிரி நீட்டாக வரும்னு சொல்கிறாங்க. சரி, நானும் அந்த மாதிரி 3 வாட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 முட்டையை உடச்சி நல்லா வந்து பீட் பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கப்பில் வந்து சின்னதாக மூடி அளவில் வந்து முட்டை ஸ்மெல் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கூடவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை வந்து ஒரு கப்பு சர்க்கரையை வந்து பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அதில் கிரைண்ட் பண்ண டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆன அப்புறமா வந்து ஒரு வந்து 4 ஸ்பூன் அளவில் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன் நான். எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது கூட அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கொஞ்சம் போட ஆரம்பிச்சிட்டேங்க. மாவு போட்ட அப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருந்தது. என்ன பண்ணணும்னு தெரியல. கொஞ்சமாக சுடு தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ண அப்புறமா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் கொஞ்சம் இதாக கிடச்சிருச்சு. உடனே நான் வந்து இந்த பேன்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் ஆல்ரெடியே பேப்பரெல்லாம் போட்டு வச்சுட்டேன். நான் டக்குன்னு இந்த மாவை தூக்கி அதில் ஊற்றிட்டு உடனே வந்து மைக்ரோ ஓவன் ஹீட் பண்ணிட்டேன். 10 நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு 180 டிகிரிஸில் வச்சேன் நான். கரெக்டாக வந்து இதுக்கு எனக்கு 40 நிமிஷம் பிடிச்சதுக்குங்க ரெண்டுமே ஹீட் ஆகிறதுக்கு. நான் வந்து டபுள் கேக் பண்ணுற மாதிரி ஆயிட்டு இருந்தது எனக்கு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோமே நம்மளுக்கு வருமா அப்படின்னு. 6 இன்ச்சு வந்து எடுத்துக்கிட்டேன் ஒன்று, இது வந்து 4 இன்ச்சு ஒன்று எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுட்டேன் நான். அளவுலாம் கூட எனக்கு அவ்வளோவா தெரியல, ஏதோ ஒரு சுமாராக அப்படியே ஊற்றி ஊற்றி வச்சுருந்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தூக்கி மைக்ரோ ஓவனில் தான் வைக்க போகிறேன் நான். ஓவனை பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆயிடுச்சு இது. ஆன அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் பயந்துகிட்டே இருந்தேன், இது எப்படி ரஃப்பாக வருமோ என்ன வருமோ எப்படி வருமோன்னு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக பஞ்சு மாதிரி தான் இருந்தது. இது உடனே நான் என்ன பண்ணேன், நல்லா ஆற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா க்ளோஸ்அப்பாக காமிச்சிருக்கேன். ஏன்னா கேக்கு தெரிஞ்சவங்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கலாம், கேக்கு தெரியாதவங்க கற்றுக்கிட்டு இந்த மாதிரி பண்ண வச்சு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் எடுத்து நம்ம லேயர் லேயராக கட் பண்ணிட்டேங்க நான். கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது.
നോക്കാം എങ്ങനെ.
ரொம்ப வந்து ரஃப்பாகவும் கிடையாது, ரொம்ப இது கிடையாது, நல்லா கரெக்டாக இருந்தது. நான் ஒரு கப்பு வந்து க்ரீம் எடுத்துக்கிட்டேன். நல்லா பீட் பண்ணிட்டேங்க நான். பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லேயராக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக அந்த க்ரீம் தடவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, எப்போ போல தான் அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சமாக வந்து சுகர் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ரீமை போட்டுட்டு இது மேலே நல்லா இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கும் சொல்லிட்டு க்ரீம் எல்லாம் போட்டு என்னமோ ஒரு மாதிரி பண்ணிட்டேன் நான். ரொம்ப நல்லா இருந்து டேஸ்ட். ஆனால் வந்து ஒரு ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, சூப்பராக இருந்தது. கொஞ்சமாக வந்து க்ரஷ் எல்லாம் போட்டுருந்தேன் நான். அதில் போட்டு எப்படியோ பண்ணிட்டேங்க. ஆனால் எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, கேக்கே பண்ண தெரியாது, நீ இந்த மாதிரி பண்ணியிருக்கியே, பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாரு, எப்படி வந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படியோ வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் நான். மொத்தத்துக்கும் கோட் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் நான். ஃபினிஷ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம், ஒரு 5-10 நிமிஷம் நம்ம வைப்போம்ல ஃப்ரிட்ஜில் எப்போவுமே, அதே மாதிரி தான் நானும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சுட்டு அப்புறமா நல்லா செட் ஆகிடுச்சு ஒன்று. ரெண்டாவது அது அப்படி தான் 4 இன்ச்சு இதை எடுத்ததில் பார்த்தீங்கன்னா சின்ன கேக் அது, அதுவும் அதே மாதிரி தான் ரெடி பண்ணேங்க நான். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே என்னென்ன அதுக்கு போட்டேன்னா இதுக்கும் அதே மாதிரி தான் போட்டேன் நான். போட்ட அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சேம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்ட அப்புறமா எப்படினோ டெக்கரேஷன்லாம் பண்ணிவிட்டு மொத்தத்துக்கும் ஆக மொத்தத்துக்கும் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கிடச்சது எனக்கு. ரியலி இதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன், சும்மா எப்படின்னு என் பொண்ணு வந்து கீழே வந்து பர்பிள் கலர் கேட்டிருந்தா, மேலே வந்து ஒயிட்டு, அதுக்கு மேலே வந்து பிங்க்கு கேட்டிருந்தா. சரி அவள் சொன்ன மாதிரியே ஃபினிஷ் பண்ணிட்டேன்.